வணக்கம், உங்கள் விக்கிராஜ். அதாவது நம்ம தமிழ்நாட்டுல மிகவும் பிரம்மாண்டமான ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா விரலிட்டு சொல்லலாம். அதுல ரெண்டு ஹீரோ சொல்லுவாங்க நான் எப்பயுமே. அதாவது அஜித், நெக்ஸ்ட் விஜய். இவங்க ரெண்டு பேர்ல ரொம்பவே மக்களால எப்படி சொல்றது, எப்பா இவர் தானா என் வீட்டுல ஒருத்தர்ரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமாக வைத்திருப்பவர் தான் திரு விஜய் அவர்கள். விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்தை வந்து, அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டுல இசை வெளியீட்டு விழாவை வைக்காம மலேசியாவில வச்சிருந்தாங்க. அந்த மலேசியாவோட கூட்டத்தை சொல்ல போனா எப்பா இது வந்து எப்படி சொல்றது, பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, மாபெரும்னு சொல்ல முடியாது, எல்லாத்தையும் காட்டிலும் வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு 85,000க்கும் மேல மக்கள் வந்து அங்க கூடியிருந்தாங்க. எப்படி சொல்ல போனா, அதாவது நம்ம நரேந்திர மோடி அவர்களுடைய ஸ்டேடியம் இருக்கு பாத்தீங்களா, கிரிக்கெட் ஸ்டேடியம், அதுல மக்கள் நிரம்பி வழிஞ்சிருந்தா எவ்வளவு பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு கிரிக்கெட் ஆர்வலர்கள் காட்டிலும் விஜய் அவர்களுக்கு கூடியிருந்தாங்க. ஏன்னா மக்களுடைய அன்பையும் பாசத்தையும் கொண்ட ஒருவரால மட்டும்தாங்க இந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். மாபெரும் கூட்டம் அங்க வந்து நிறைஞ்சிருந்தாங்க. அதுல விஜய் அவர்களை பேசிய சில வார்த்தைகளை பத்தி தான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, இது என்னுடைய கடைசி படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா விஜய் அவர்களை நேசிச்ச எல்லாருமே அவருடைய முதல் படத்திலிருந்து இப்ப கடைசி படமான ஜனநாயகன் வரையும் விஜய் அவர்களோட வீட்டுல ஒருவரை தான் எல்லாருமே நினைச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய படத்துல எல்லாத்துலயும் அக்கா சென்டிமெண்ட், தங்கச்சி சென்டிமெண்ட், தம்பி சென்டிமெண்ட், எல்லா சென்டிமெண்ட்டும் அவர் படத்துல தெளிவா காமிச்சிருப்பாரு. இதனாலேயே அவர் எல்லாருடைய வீட்டுலயும் போயிட்டு இவரு குடியிருந்துட்டாருன்னே சொல்லுவேன். அவருடைய வார்த்தையில, அதாவது அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை, இது என்னுடைய கடைசி படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த படத்துக்கு இசை வெளியீட்டு விழாவில வந்து பங்கேற்றிருந்த, அதாவது இசையமைப்பாளர் அனிருத் தான் இந்த படத்துக்கு வந்து அவரு இசை போட்டிருக்காரு. இவர் தான் அந்த இடத்துல நடக்கிற அந்த இசை வெளியீட்டு விழாவில ஒரு பாடல் ஒண்ணு பாடியிருப்பாரு. அதாவது கத்தி படத்துல ஒரு சாங் வரும் பாத்தீங்களா, யார் பெற்ற மகனும் அந்த பாட்டு வரும் பாத்தீங்களா, அந்த பாட்டை அரங்கத்துல உள்ள அனைவருமே பாடியிருந்தாங்க. ரொம்பவே சென்டிமெண்டாவே இருந்தது, ரொம்ப எமோஷனலாவே இருந்ததுங்க அதை பார்க்கும்போது. இந்த பாட்டுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து அப்படியே சோகமா நின்னுட்டாரு. எல்லாருமே விஜய் அவர்கள் வந்து அழ போறாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. உடனே விஜய் அவர்களோட வாயிலிருந்து வந்த வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் நான் அழ போறதா கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் வந்து இவர் சொல்லியிருந்தாலும் அங்க அந்த வார்த்தையை கேட்ட சில பேர் எவ்வளவு பேர் அழுதாங்க. ஏன்னா விஜய் அவர்களை திரையில பார்க்கும்போது வருஷத்துக்கு ஒரு முறை எல்லாமே ஆர்ப்பரிப்போடு இருப்பாங்க. இந்த வாட்டி கடைசி படம்னால வேற லெவல் பீக்கில் போயிட்டு இருக்கு. ஏன்னா அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்கள், கமல் ரசிகர்கள், அதாவது சூர்யா, திரையுலகத்துல இருக்க அனைத்து இந்த ஹீரோ எனக்கு பிடிக்கும்பா, இந்த ஹீரோ எனக்கு பிடிக்கும்பா அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாருமே விஜய் அவர்களோட படத்தை இந்த முறை பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்கு. இதெல்லாம் போக இருக்க விஜய் அவர்கள் அங்கிருந்து முடிச்சுட்டு இசை வெளியீட்டு விழாவை வெளியேறாரு. வெளியேற வரும்போது ஒரு உலக நாடுகள்லாம் இப்ப வந்து சவுத் கொரியாலும் சரி, ரஷ்யாவுக்கு வந்து மோடி அவர்கள் போறாரு. அங்கிருந்து வந்து இப்போ மோடி அவர்களை பார்க்க வந்தாரு புதின். அந்த மாதிரி போகும்போது உலக நாடுகள்ல உள்ள தலைவர்கள் எல்லாரும் போகும்போது அவங்களுடைய கான்வேக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க பாத்தீங்கன்னா. அந்த அளவுக்கு மலேசியா கவர்மெண்ட் விஜய் அவர்களுடைய காருக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க. இது ஒரு சினிமா பிரபலத்துக்கு எப்படிங்க அந்த அளவுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி மக்களாகிய எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படி சொல்றது, ஒரு அணுகுமுறையே பயங்கரமா கையாண்டிருக்காருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வெளியே வரும்போது, அதாவது விஜய் அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு சென்னை வந்துட்டாரு. வரும்போது ரொம்பவே டயர்டானது அவருடைய பார்வையிலே தெரியுது. அதை பாருங்களேன். வரும்போது திடீர்னு தடுமாறி கீழே விழுறாரு. தடுமாறும் போது பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து தூக்குறாரு. சில பேர் என்ன நினைக்கிறாங்க பாத்தீங்கன்னா, இவரை வந்து தள்ளி விட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொல்லவே தேவையில்ல. இப்ப நடக்கிற அரசியல் சூழ்நிலையில என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் மேல வந்து சில பேர் கருத்து வேறுபாடு என்னவா இருக்கலாம். அதெல்லாம் ஐடி விங்க இருப்பாங்க பாத்தீங்களா, எல்லா கட்சியோட ஐடி விங்க. அவங்களாம் என்ன போடுறாங்க பாத்தீங்கன்னா, இவருக்கு வந்து அதாவது கரூர் இஷ்யூனால மக்கள் எல்லாருமே இவர் மேல வந்து காமிச்சிட்டாங்க அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையாலேயே அவங்களுடைய தரப்புல இருந்து இவர் தள்ளிவிட்டாருன்னு எதுவுமே வரல. அவரு டயர்ல மக்களுடைய கூட்டம் அலமோதுறதுனால, மீடியாக்காரங்க எல்லாரும் இருக்கிறதுனால கீழே வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதுலயும் விஜய் அவர்கள் மீண்டு அவருடைய கார்லயே ஏறி அவர் வந்து அங்கிருந்து புறப்படுறாரு. இதெல்லாம் போக இருக்க, அதாவது செங்கோட்டையன் இருக்கார்ல, அதிமுகல இருந்து டிவி கேக்கு வந்தவரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்களுக்கு உலக நாடுகள்ல இருக்காங்க பாத்தீங்கன்னா தலைவர்கள், அவர்களுக்கு கொடுக்குற மரியாதையை மலேசியா கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது நான் பார்த்து வியந்த எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களுக்கு பின்னணியில, அதாவது அவங்களுக்கு அப்புறம் நான் பாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை பாக்குறேன். நான் ரொம்பவே மனக்கசந்து நிறைய முறை இருந்த டைம்ல இந்த தலைவர் தான் எனக்கு வந்து உறுதுணையா இருந்தார் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களை சொல்லியிருந்தாரு. இந்த உடல்ல ஒரு ரத்தம் அவருக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷனலா பேசியிருந்தாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டச்டாவே இருந்தது. அதாவது டிவிக்கு ஆதரவாளர் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் போக இருக்க, அதாவது சிபிஐ விசாரணை வந்து இப்போ முனைப்பாவோட இருக்காங்க. அதாவது புஸ்ஸி ஆனந்த், நெக்ஸ்ட் வந்து ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் வந்து இந்த மாவட்ட செயலாளர் எல்லாருமே டெல்லிக்கு புறப்பட்டு போயிருக்காங்க விசாரணைக்காக. இந்த விசாரணையானது அதாவது அரசியல் களத்துல இப்போ பேசப்படும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டு வருது. என்ன நடக்க போகுது அப்படின்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த விசாரணையில வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் நடந்துச்சுன்னா எப்படி போகுன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அரசியல் களத்துல இந்த விசாரணையை எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். மேலும் இன்னும் 3 மாசத்துல யார் யாரு என்ன என்ன கருத்து கணிப்போடு இருந்தாலும் சரி, மக்களாகிய அவர்கள் அவங்களுக்கு விருப்பமானவங்களை நெருக்கமானவங்களுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.